Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், மகாவிஷ்ணு பரம்பொருள் தமிழ்நாடு அரசு பள்ளியில ஒரு மோட்டிவேஷன் உரை கொடுக்கறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு பள்ளிக்கூட தரப்புல சொல்றாங்க. ஆனா உண்மையிலே நடந்தது என்ன அப்படின்னா, அங்க வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியிருக்கிறாரு. அதுல வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியரை பார்த்து தகாத வார்த்தையில பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பள்ளியில பள்ளி கல்வியில பல சர்ச்சைகள் வர்றதை பார்க்க முடியுது. நேற்றைய தினம் முன்தினம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கல்வி முறை குறித்தும் பாடத்திட்டங்கள் குறித்தும் மாணவர்கள் ஆசிரியர்கள் குறித்தும் ஆளுநர் வந்து கடும் விமர்சனம் பண்ற அளவுக்கு பேசியிருந்தாரு. தரத்தை குறித்து பேசியிருந்தாரு. இன்றைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இதை குறித்து நீங்க எப்படி நினைக்கிறீங்க தோழர்?
அவர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த தலைமை ஆசிரியர் வந்து பணியிடம் மாற்றம் பண்ணப்பட்டிருக்காரு. அது இல்லாம உரிய முறையில விசாரிக்கப்பட்டு இவர் மீது கூட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அன்னைக்கு நேர்ல போய் அந்த பள்ளியை பார்வையிடுறாரு. பார்வையிடும் போது கேள்வியாளர்கள் பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லும்போது உரிய முறையில விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படலாம் சொல்லியிருக்காரு. ஆனா நடந்த சம்பவம் வந்து வைரலா பல நம்ம வெளிப்படையா பார்க்க முடியும், வெளியில ஊடகங்கள்ல வெளியாகிட்டு இருக்கு. அவருடைய பேச்சு வந்து கல்விக்கும் அந்த மாணவர்களுடைய எதிர்காலத்துக்கும் கல்வி தேவைக்கும் எதுக்குமே தொடர்பு இல்லாம அவர் பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதா. இது ஒரு ஆன்மீக சொற்பொழிவு தான். இதுதான் வந்து முருகன் மாநாட்டுல இயற்றப்பட்ட தீர்மானத்தை நாம் எதிர்த்ததுக்கு காரணம். இப்படிதான் வந்து நீங்க ஆன்மீக சொற்பொழிவுனா எப்படி இருக்கும்னா, நீங்க படிக்கிற படிப்புக்கும் நீங்க சொல்ற இந்த நம்பிக்கைக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. இது நம்பிக்கை என்பது அவன் ஒரு அடிப்படை கல்வி பெற்று அதற்கு பிறகு அவன் வந்து அது சரியா தவறா என்கிற இடத்துக்கு வருவது என்பதுதான் வந்து சரியா இருக்க முடியும். அது வரைக்கும் நம்ம வீட்டுல பின்பற்றிட்டு இருக்கோம், அது வந்து தவிர்க்க முடியாம நடக்குது. இந்த சமூகம் பின்பற்றுது, அது தவிர்க்க முடியாம நடக்குது, அதெல்லாம் சரி. அதையெல்லாம் இப்ப உடனடியா நான் மாற்றி அமைக்க முடியாது அப்படிங்கிற இடத்துல நம்ம அதை வந்து அனுமதிக்கிறோம். அந்த நம்பிக்கைகளை நம்ம ஏற்றுக்கொள்றோம், அதையும் நம்ம ஒரு ஜனநாயக ரீதியா அங்கீகரிக்கிறோம். ஆனால் பள்ளிக்கூடத்தில் என்ன கற்றுக் கொடுக்க வேண்டும்? பள்ளிக்கூடத்தில் ஆன்மீகம் சார்ந்த கல்வியை கற்றுக் கொடுக்க போறோமா, இல்ல அறிவியல் பூர்வமான கல்வியை கற்றுக் கொடுக்க போறோமா அப்படிங்கிற இடம் வந்து முக்கியமானது. இப்போ நீங்க பள்ளிக்கூடத்துல அறிவியல் சார்ந்த கல்வியை கற்றுக் கொடுக்கும் போது அவன் நடைமுறையில் அதை வந்து உரசி பார்க்கும் பொழுது, இது நாம நடைமுறையில ஒன்று செய்யறோம், ஆனா உண்மை என்னவா இருக்கு அப்படின்னு புரிந்து கொள்வதற்கு ஏதுவா இருக்கும். அது குறைந்தபட்சம் அவன் ஒரு 12வது வரைக்குமாவது படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து அந்த 18 வயது பூர்த்தியாகி வரும்பொழுதுதான் அவன் சிந்திக்கிற, தன்னிச்சையாக சிந்திக்கிற ஒரு திறமை வரும்.
இவர் என்ன சொல்றாருன்னா, புத்தகங்கள் படிங்க, புத்தகங்கள் வந்து ஒரு அடிப்படை கல்வியை தான் கொடுக்கும், ஒரு பேசிக்கை கத்துக்கிறதுக்கு இந்த புத்தகங்கள்லாம் உதவும் அப்படிங்கிறது மூலமா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கல்வியே வந்து ஒன்றும் பள்ளிக்கூட கல்வி உதவாத கல்வி. நீங்க இந்த பள்ளிக்கூடத்துல இந்த புத்தகங்களை படிக்கிறதுனால பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பாட்னி, சுவாலஜின்னு படிக்கிறதுல ஒரு இலவும் கிடையாது. அது சும்மா ஒரு பேசிக், ஒரு அடிப்படையை கத்துக்கிறது தான். அதுக்கப்புறம் நீங்க வந்து போதி தர்மரா மாறணும், புத்தரா மாறணும், ஞானம் பெறணும்னா அதற்கு வேற ஒண்ணு இருக்கு, அதுதான் ஆன்மீகம். அது வந்து உங்க செல்ஃப், உங்க மண்டையில இருந்து உதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனமான கருத்து சொல்றாரு. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். அவர் வந்து என்ன, இந்த கல்வியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, புத்தகங்கள் படிக்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இன்னொருத்தர் என்னன்னா, நான் 20,000 புத்தகங்கள் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து புத்தகங்கள் படிக்கிறதுனால ஒண்ணுமே கிடையாது, அதை தாண்டி நீங்க சுயேட்சையா சிந்திக்கணும். சுயேட்சையா சிந்திக்கணுங்கிறது சரிதான், நம்ம இல்ல மறுக்கல. ஆனால் அது வந்து அறிவுபூர்வமா இருக்கணும், உண்மைக்கு புறம்பானதாக இருக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியம். இங்க நம்ம நீண்ட நீண்ட காலமாக ஒரு நம்பிக்கையை வைத்துக் கொண்டிருந்தோம். அறிவியல் வளர்ச்சிக்கு பிறகு ஒவ்வொன்றும் மாறுது. அதை நாம் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தி, இப்போ ஆப்பிள் வந்து தானா கீழே விழல, அதுக்கு பல கதைகள் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதை வந்து சரியா ஆய்வுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக ஒரு கோட்பாட்டை முன்வைத்த பிறகு அதை தான் நம்ம இன்றைக்கு வந்து அறிவியலா படிச்சோம். அதுபோல இந்த அண்டம் எவ்வாறு உருவாகியது அப்படி என்பதற்கு ஒரு அறிவியல் கோட்பாட்டை முன்வைத்து அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள்ல இருந்தா இன்றைக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கு. இன்னைக்கு பல்பை கண்டுபிடிச்சிருக்கோம், அதாவது மின்சாரத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். பல விஷயங்கள்ல அது வந்து நடைமுறையில அப்ளை ஆகுது. அந்த அவங்க கண்டுபிடித்திருக்கிற சூத்திரங்கள் நடைமுறையில அப்ளை ஆகுது. இப்போ இன்னைக்கு நம்ம வெடிகுண்டு வரைக்கும் சொல்லலாம். அந்த ஃபார்முலாஸ் வந்து இன்றைக்கு நடைமுறையில அப்ளை பண்ணி பார்க்கணும். நீங்க சொல்ற இந்த சூத்திரங்கள், நீங்க சொல்ற இந்த வான சாத்திரங்கள் அல்லது இந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நீங்க ஸ்லோகம் ஒரு ஸ்லோகம் அவர் சொல்ற ஒரு ஸ்லோகம் பண்ணா இங்க இருந்து அங்க பறக்க முடியும், இன்னொரு ஸ்லோகம் பண்ணா அப்படிலாம், அதாவது அந்த மந்திரத்துக்கு அந்த காலத்துல எவ்வளவு சக்தி இருந்தது, அதெல்லாம் வந்து இந்த ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பிறகு அதெல்லாம் வந்து மழுங்கடிச்சிட்டாங்க. ஓலைச்சுவடிகள் எல்லாம் மறைச்சு ஒழிச்சுட்டாங்க. ஓலைச்சுவடிகள்ல அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னு ஒவ்வொரு மந்திரத்துக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்றாரு. இது வந்து ரொம்ப கேளிக்கையான விஷயம். நீங்க இதை வந்து நீங்க வேற எங்கேயாவது பேசினா கூட நமக்கு வந்து மறுப்பு இல்லை. அதற்கு அவங்க ஆய்வுபூர்வமா எதையாவது முன்வைக்கட்டும், அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. கேலி கிண்டலுக்கானதாக கூட நான் மாற்ற விரும்புறேன். ஆனால் பள்ளிக்கூடத்தில் இதை எப்படி நீங்க அனுமதிப்பது என்ற கேள்வி வருது. ஒரு இளம் பருவம், ஒரு ஒவ்வொன்றையும் கேள்வி கேட்டு ஆராய்ந்து அறிகிற ஒரு வயதுல இந்த மாதிரியான ஒரு கேடுகெட்ட முட்டாள்தனமான கொஞ்சம் கூட அறிவுக்கு தொடர்பில்லாத விஷயங்களை அவங்கள எமோஷ்னலா கனெக்ட் பண்ண வச்சு இங்க இருக்கிற ஏற்கனவே நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிற சில பிற்போக்குத்தனங்களோடு இணைத்து அதை வந்து பேசுவது. நீங்க அந்த அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பிள்ளைங்க வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அந்த மாதிரியான காட்சிகள்லாம் வருது. இது வந்து இது எப்படி போய் அந்த மாணவர்களை போய் சென்றடைச்சதுன்னா, இந்த அவர் சொல்ற விஷயங்கள் நேரடியா அந்த மாணவர்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பு இது ஒரு சமூகத்துல. நாளைக்கு வந்து இந்த பிள்ளைங்க தான் நாளைக்கு பெரிய பெரிய படிப்புகளை படிக்க போறாங்க, மக்களோடு கலந்து வேலை செய்ய போறாங்க, பேங்க் அலுவலர்களாக, மற்ற இதே பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்களா வர போறாங்க, சமூகத்துல அரசியல்வாதிகளா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட மாணவர்கள்ட்ட இப்படியான மூட நம்பிக்கைகளை விதைப்பதன் மூலமா நாளைக்கு இந்த இந்திய சமூகத்தை எவ்வளவு மோசமான பிற்போக்குத்தனத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டு முன்னேறி இப்போதான் நம்ம கடந்த ஒரு 300 ஆண்டுகளாகத்தான் நாம் ஓரளவுக்கு இந்த அறிவியலை பின்பற்றுகிற ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கோம். ரொம்ப பிற்போக்குத்தனங்களில் இருந்து மார்க்ஸ் போன்ற அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான பிற்போக்குத்தனங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுல புரட்சிக்கான ஒரு வழியே இல்லை, புரட்சி நடப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளே தென்படுவதாக இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்தியா வந்து ஒரு 800களுக்கு முன்னதாக ஆய்வு செய்த அத்தனை அறிஞர்களுடைய கணிப்பும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சிகள்னால பலரும் வந்து ஒரு அறிவுபூர்வமாக மாறி இருக்கிறோம். பெரியார், அம்பேத்கர் அப்படிங்கிற சிந்தனைகள் வந்து இங்கு உருவாயிருக்கு. புத்தத்தை சரியாக புரிந்து கொள்கிற நிலைமைகள் இன்னைக்கு வந்திருக்கு. அப்படி பல புதிய ஆற்றல்கள் வந்து இந்திய சமூகத்தில் உருவாயிருக்கிறாங்க. அதை நாம் வந்து இன்றைக்கு இறுக பற்றி கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிற சமயத்துல ஒட்டுமொத்தமா மீண்டும் வந்து பழைய நிலைமைக்கு மாற்றுவதற்கான ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இது வந்து அதான் அரசு பள்ளியில பேசுறது. இது ஏற்கனவே அவங்க வித்யோதயா போன்ற அவங்களுடைய RSS கட்டமைப்புக்குள் இருக்கிற அல்லது ஹிந்தி கத்துக் கொடுக்கிற அந்த பள்ளிகள்ல இருக்கு. மெட்ரிகுலேஷன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஆட்களை கொண்டு போய் இவரெல்லாம் அப்படிதான் புகழ்பெற்று வந்திருக்கிறார். இவருக்கு பெரிய அவர் கூட்டிட்டு வரதை NCC வரவேற்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் அசிங்கம். அந்த NCCங்கிற ஒரு அமைப்புக்கே இது ஒரு மிகப்பெரிய அவமானமா நான் பார்க்கிறேன். NCC மாணவர்கள் படை சூழ அவர் நடந்து வருவதும், வணக்கம் செலுத்துறதும் அது வந்து பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு. அது மாதிரி இவர் வளர்ந்ததுக்கு காரணம் இந்த மாதிரியான பள்ளிகள். அவங்க RSS பின்புலத்திலிருந்து, இந்துத்துவ பின்புலத்திலிருந்து அவங்க வந்து இந்த மாதிரி வளர்த்து விடுறாங்க. அவர் என்ன படிச்சிருக்காருன்னு பார்த்தா இன்றைக்கு அந்த ஆய்வுகள்லாம் வந்துட்டு இருக்கு. என்ன படிச்சாரு? 10வது தான் படிச்சிருக்காரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி ஸ்டாண்டப் காமெடினா வர முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ பாருங்க, எப்படி வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாவோம், எப்படி வந்து புகழ் அடைவோம் அப்படின்னா, ஒரு குறுக்குவழி நித்யானந்தா மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் கொடுப்போம், இதோ அப்படி அப்படி கையை வீசினா கிராபிக்ஸ்ல ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த தொழிலுக்கே வராங்க.
<laughs> ம்.
இது வந்து அப்பட்டமா அவர் தன் பேச்சு திறமையை விற்கிறார்.
ம்.
அதை வந்து ஆன்மீகத்தோடு இணைக்கிறதுனால அவர் பேச்சு திறமை இன்னும் கொஞ்சம் நல்லா பிரபலமாகுது, மக்கள்கிட்ட நம்பப்படுது அப்படின்னு பார்க்கலாம்.
<coughs>
அது வந்து மாணவர்கள்ட்ட பேசுறது வந்து மிக கொடூரமான விஷயம். இதை வந்து அனுமதிக்கவே கூடாது. இந்த மாதிரி முட்டாள்தனங்களை தான் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஆளுநர் ரவி போன்றவர்கள், இல்ல RSS நம்ம பிஜேபியில இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பேசுறாங்கல்ல, நம்ம கல்வியில என்னென்ன சேர்க்கணும், இந்த புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வர வேண்டிய என்னென்னலாம் இருக்கு, அதெல்லாமே இதில் அடங்கும். இவர் பேசியிருக்கிறார்ல, இந்த பேச்சு தான் வந்து பாடத்திட்டமா சேர்க்கணும். இந்த நாங்க வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடியே வானசாஸ்திரத்தை கண்டுபிடிச்சிட்டோம், நாங்க அப்பவே விமானம் விட்டோம், இங்க இருந்து கடல் கடந்து கடல்ல நடந்து வந்து இலங்கைக்கு போனோம், அதுக்கு அந்த பாலத்துக்கு வந்து இன்னைக்கும் அதுல பாலம் கட்டணும்னு போராடிட்டு இருக்காங்கல்ல, இந்த மாதிரியா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணோம், அதுவும் யானை தலையை கொண்டு மனித தலையோட பொருத்தி வச்சோம்.
பிளாஸ்டிக் சர்ஜரியா?
இது வந்து எந்த மாதிரியான பிளாஸ்டிக் சர்ஜரின்னு நமக்கு தெரியல. எந்த மருத்துவ ஆய்வும் அதை நிரூபிக்க போறதில்லை. இப்போ இந்த மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்களை பாடத்திட்டத்துல சேர்க்கணும் அப்படிங்கிறதா இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய திட்டம். இது வந்து ராமரு, மகாவம்சம், இந்த மாதிரியான மகாபாரதம், இதுல உள்ள கட்டுக்கதைகள், கதை, அது வந்து ஒரு சுவாரஸ்யமாக அதை வந்து நம்ம இழிவுபடுத்தணும்னு கூட அவசியம் இல்லை. கதைகள் எப்பவும் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும். அதுக்காக நான் எட்டு கட்டி என்ன வேணா பேசுவேன். அது வந்து கதை ஆசிரியருக்கான உரிமை. அன்றைக்கு இருக்கிற சில மூட நம்பிக்கைகளை கூட அவர் சுவாரஸ்யமா சொல்லியிருப்பார். என்னவா வேணா நடந்திருக்கலாம், அல்லது அவருக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கலாம். அப்படி ஒரு கதையாடலை, இப்போ ஹாரர் மூவி வருது, அந்த மூவில இருக்கிறதெல்லாம் நம்ம அப்படியே நம்ப போறோமா? அது ஒரு பயமுறுத்துறதுக்காக என்ன வேணா அதுல சுவாரஸ்யங்கள் ஊட்டுவதற்காக என்ன வேணா நம்மளால காட்சிப்படுத்த முடியும். அது போல மகாபாரதத்துல அப்படி அப்படி எழுதப்பட்டிருக்கலாம். அதையெல்லாம் இன்றைக்கு இந்த பள்ளி கல்லூரிகளுக்குள்ள சேர்க்கணும், இந்த பாடத்திட்டத்துக்குள்ள சேர்க்கணும் அப்படிங்கிற இந்த முழக்கம் பெரிய ஆபத்தானது. அதைத்தான் வந்து நாம் எதிர்க்கிறோம். தமிழ்நாடு அரசும் அதை எதிர்க்குது. அந்த வகையில இந்த நடவடிக்கை வந்து இன்னும் தீவிரமா இருக்கணும். இது போன்று அவங்க இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, யார் யாரு வந்து பள்ளிகள்ல இது மாதிரியான ஸ்பீச் கொடுக்கறதுக்கு வரா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணணும். சும்மா யாரை வேணா உள்ள அனுமதிக்க கூடாது. அதற்கு ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கணும். அதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க்கும் கொடுக்கணும். நம்ம கேட்கறது இன்னொரு ஃப்ரேம் ஒர்க் கொடுக்கணும், யார் யார் உள்ள போகணும் அப்படின்னு.
ஒரு ரிஜிஸ்டர் இது இருக்கும். அது மாதிரியான ஒரு நடைமுறையை பின்பற்றுவதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை வந்து பள்ளிக்கல்வித்துறை வெளியிடணும். அப்படி இல்லைன்னா இது மாதிரியான ஊடுருவல்கள் நடக்கதான் செய்யும். ஏன்னா இது
இல்ல, அந்த மாதிரியான நெறிமுறைகள் இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட எதுவுமே நடத்தக்கூடாது. அப்படி இது யாரு பேச வந்தா கூட முன்னக்கூட்டியே அனுமதி பெறணும். அவங்க என்ன பேச போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வரைவு கொடுத்திருக்கிறதாக தகவல் வருது. இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல ஆளுநர் போய் சர்ச்சைக்குரிய வகையில தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு பின்னணியில முழுக்க முழுக்க RSS உடைய செயல் திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை ஏன் முன்னக்கூட்டியே இந்த அரசாங்கம் வந்து மெஷனரா எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்னு, தமிழ்நாட்டுக்குள்ள குறிப்பா இளைய சமுதாயத்தினரை RSS வந்து இன்னும் நம்மலாம் இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் வெளியே தெரியுது. இந்த மகாவிஷ்ணு பரம்பொருள் அவரே கடவுளுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. எப்படி மோடி சொன்னாரோ அது மாதிரி சொல்லிக்கிறாரு. இது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு ஒரு எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு ஆபத்தான போக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க? RSS இதனுடைய பின்னணியில எந்த அளவுக்கு வீரியமா வேலை செய்யறாங்கன்னு?
RSS கடந்த ஒரு 10 ஆண்டுகளா இந்தியாவில் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்தே தமிழ்நாட்டுல வந்து பல பகுதிகளில் இந்த மாதிரி RSS சாகா நடத்துறது, பள்ளிக்கூடங்கள்ல நடத்துறது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அதுல ஏன் வந்து இவ்வளவு தூரத்துக்கு போகுது, இன்றைக்கு அப்பட்டமா வழியில தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுக்காங்கிறது உண்மை. அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு இதற்கு முன்பு என்ன நடந்தது என்பதும் தெரியும். நாம வந்து அதாவது நம்முடைய இவர்களுக்கு அரசுக்கு சார்பான அமைப்புகளே, பெரியாரிய அமைப்புகளே பல தோழர்கள் வந்து அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க, கண்டன அறிக்கை கொடுத்திருக்காங்க, நேரடியா களத்திற்கு சென்று போராட்டம் நடத்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா கோவை மாவட்டத்துல தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய ஒரு தலைவர் அந்த முன்னின்று ஒரு போராட்டத்தை நடத்தினார். RSS சாகா பயிற்சியை பள்ளிக்கூடத்துல நடத்துறீங்க அப்படின்னு அதற்கு மறுப்பு தெரிவித்து உடனடியாக அதை நிறுத்தணும் அப்படின்னு போராட்டம் நடத்தினார். ஆனா அவரை குண்டுகட்டா தமிழ்நாடு போலீஸ் வந்து குண்டுகட்டா தூக்கிட்டு போய் கைது பண்ணி வச்சது. அது வந்து அவர்களுடைய உரிமை, அவங்க நடத்துறதுக்கு உரிமை இருக்கு, அவங்க ரொம்ப நாளா நடத்துறாங்க அப்படிங்கிற வாதங்கள் எல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதை வந்து தடை செய்யல அவங்க. அப்படியான நிகழ்ச்சிகள் பல பகுதிகளில் கன்னியாகுமரி மாவட்டத்துல தொடர்ச்சியா நடக்குது. அது பலவும் வந்து அங்க இருக்கிற மக்கள் நிறைய பிஜேபி RSSக்கு அந்த பிரச்சாரங்களை நம்பி இருக்கிறதுனால பெரிய அளவுல வெளியில் விவாதிக்கப்படாம இருக்கு. அப்படி பல மாவட்டங்கள்ல இப்போ அது வந்து பெருகிட்டு இருக்கு. அதெல்லாம் அரசுக்கு தெரியாம இருக்காது. அரசு வந்து எல்லா உளவு அமைப்புகளையும் வச்சிருக்கு. அதிகாரிகள் நேரடியா அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அரசுக்கு தெரியாம இருக்காது. இது முளையிலேயே கிள்ளி எறியாமல் இருப்பதுதான் இவ்வளவு தூரம் இது வந்து வெளிப்படையா வருவதற்கான ஒரு வாய்ப்பை தருது. நம்ம முதல்லயே நாம வந்து போராட்டம் நடத்தும் போது, இதை சுட்டி காட்டும் போது அதை வந்து ஏற்றிருந்தா, அதை சரி செய்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. அதை வந்து இப்போதாவது தமிழக அரசு வந்து விழித்துக் கொள்ளணும்.
கோவை ராமகிருஷ்ணன் இப்ப கூட நீங்க அதை காட்சிகளை பார்க்கலாம். அப்படியே அலைக்க குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அவரை வந்து சிறையில் இதுல வச்சாங்க, மண்டபத்துல அடைச்சாங்க. அடைச்சிட்டு அந்த சாகா பயிற்சி தொடர்ந்து நடைபெற்றது. அது நடத்தி 3 நாட்கள் சாகா பயிற்சி நடத்தி முடிக்கப்பட்டது. அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடப்பதை எப்படி வந்து அரசு அனுமதிக்குது அப்படிங்கிற கேள்வியை நாம இந்த நேரத்தில் எழுப்ப வேண்டியது. அதனால இதையெல்லாம் தடுக்காவிட்டால் இது மாதிரியான சம்பவங்கள், இவர் குறிப்பா அந்த RN Ravi போன்ற சிந்தனை வியாதிகள் வந்து அதிகரிப்பாங்க. இந்த வியாதிகள் வந்து பள்ளிக்கூடத்துல பரவிச்சுன்னா இந்த கல்வித்துறையில் எப்படி வந்து சமூகம் இன்னைக்கு வியாதிப்பட்டிருக்கோ, சாதிங்கிற வியாதி வந்து நீண்ட காலமா 2000 3000 ஆண்டுகளா அந்த வியாதியிலிருந்து நம்ம மீள முடியாம தவிர்க்கிறோமோ, அதுதான் இந்த இன்இக்வாலிட்டி இந்தியாவில் இருக்கிற இந்த அனைத்து மக்களுக்குமான சம வாய்ப்பை சம உரிமையை பறிக்கிறதோ, அதிலிருந்து மீள முடியாமல் நாம் சுதந்திரத்துக்கு பிறகும் போராடி கொண்டிருக்கிறோமோ, அது போன்ற ஒரு நிலைமை பள்ளிக்கூடங்கள்ல மாணவ பருவத்திலேயே சின்னஞ்சிறு வயதிலேயே அவர்கள் மனத்துல இந்த வியாதி வந்து தொற்றிக்கொள்ளும். அதான் வந்து நடக்கும். இந்த மாதிரியான இதை வந்து அனுமதிக்கும் போது இப்ப மாணவர்கள்ட்ட சாதி இல்லைன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். நாளைக்கு அப்பட்டமா இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளை மிக தெளிவாக மாணவர்கள் பற்றி கொள்வதற்கான ஒரு ஆபத்து இருக்கு. அதான் வந்து நம்ம வந்து இன்றைக்கு எச்சரிக்க வேண்டிய கடமை.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி.